தர்மேந்திர பிரதானை ரவுண்டு கட்டிய இந்திய கூட்டணி எம்பிகள், இந்திய தேர்வு முறையே மோசடி.
The Indian examination system is a fraud.
நாடாளுமன்றத்தில் குண்டை தூக்கி போட்ட ராகுல் காந்தி, வினாத்தாள் கசிவுக்கு ஆதாரம் இல்லை, வாய் கொடுத்து மாட்டிக்கொண்ட தர்மேந்திர பிரதான். நீட் விவகாரத்தில் இவர் இருக்கும் வரை பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு நீதி கிடைக்காது, கொந்தளித்த அகிலேஷ்.
ये मंत्री जी रहेंगे तो न्याय नहीं मिलेगा बच्चों को।
இந்த செய்திகள் குறித்து தான் இந்த காணொலியில முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறோம் தோழர்களே. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். பரபரப்பான சூழல்ல நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இன்று கூடியிருக்கிறாங்க. இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சுமூகமா நடக்கணும் அப்படின்றதுக்காக, ஏன்னாக்கா இப்பொழுது எதிர்கட்சிகள் ரொம்ப பலமா இருக்கிறதுனால அதனால அவர்கள் வைக்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் முன்பு இருந்தது போல புறந்தள்ளிட்டு போக முடியாது, அவர்களை கிண்டல் அடிச்சுட்டு ஓரங்கட்ட முடியாது அப்படின்றதுனால நேற்றே வந்துட்டு நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண்ராஜ் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இவர்கள் மூலியமா வந்துட்டு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி நாடாளுமன்றத்தை சுமூகமா நடத்துறதுக்காக ஆலோசனை பண்ணாங்க. அந்த ஆலோசனை கூட்டத்திலேயே இந்தியா கூட்டணியை சேர்ந்த உறுப்பினர்கள் எல்லாருமே மிக தெளிவாக சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கான நேரங்கள் உரியபடி வழங்கப்படணும், எங்களுடைய கேள்விகள் அனைத்துக்கும் நியாயமான பதில்கள் வந்து கிடைச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கடந்த காலங்களில் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாக்கா எதிர்கட்சி உறுப்பினர்களுடைய மைக்குகள் ஆஃப் செய்யப்பட்டன. அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சி உறுப்பினர்கள் பேசும்போது பாஜகவின் எம்பிக்கள் எல்லாருமே வந்துட்டு தேவையில்லாத கூக்குரலிட்டு நாடாளுமன்றத்தில் வந்துட்டு எதிர்கட்சிகளோட குரல் ஒலிக்க விடாம பார்த்துட்டாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் வந்துட்டு இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி இந்தியா கூட்டணியை சேர்ந்த பிரதிநிதிகள் எல்லாருமே தங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இதுவே பாரதிய ஜனதா கட்சிக்கு கொஞ்சம் லைட்டா வந்து ஜெர்க்கு கொடுத்துருச்சு. என்னடா இப்ப அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இப்படி நாம சுமூகமாக நடத்துறதுக்கு ஆதரவு கேட்டாக்கா இவங்க வந்துட்டு இந்த அளவுக்கு நமக்கு ஷாக் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஜெர்க் ஆயிட்டாங்க. இன்னைக்கு நாடாளுமன்ற கூட்டத்தோட தொடங்கின உடனே பாத்தீங்கன்னாக்கா நீட் தேர்வுடைய வினாத்தாள் கசிவு முறைகேடு தான் வந்துட்டு பிரதானமா பேசப்பட்டது. இது குறித்து தன்னுடைய விளக்கங்களை வந்துட்டு ஒன்றிய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசும்போது நீட் தேர்வுல வந்துட்டு வினாத்தாள் கசிந்ததற்கான ஆதாரங்களே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இது சொன்ன உடனே பாத்தீங்கன்னாக்கா எதிர்கட்சி உறுப்பினர்கள் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. நாடு முழுக்க தெரியுது இந்த வினாத்தாள் கசிந்தது எல்லாமே இருக்குது. நீட் தேர்வுக்கு முதல் நாள் இரவு வந்துட்டு எப்படி வந்துட்டு வினாத்தாள் கசிந்தது அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதிகளே வந்துட்டு கேள்வி எழுப்பிட்டு இருக்கும் போது ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒன்றிய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்துட்டு எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொந்தளிப்பா கேட்டுட்டு இருந்தாங்க. அதன் பிறகு மக்களவையுடைய எதிர்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் பேசும்போது பணம் இருந்தாக்கா நீட் தேர்வு முடிவுகளை யார் வேணாலும் விலைக்கு வாங்கிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போட்டாரு பாருங்க.
சபையில இருந்த அத்தனை பாஜக உறுப்பினர்களுக்கும் மூஞ்சில ஈயாடுல அந்த அளவுக்கு கடுகடுப்பாயிட்டாங்க. இந்த நீட் தேர்வு முறைகேட்டால பல லட்சம் மாணவர்கள் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்திய தேர்வு முறைகளை ரொம்ப மோசடியா இருக்குது. பணம் இருந்தா யாரு வேணாலும் தேர்வுகளை விலைக்கு வாங்கிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமா குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த விவகாரத்துல ஒன்றிய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் தன்னை தவிர மற்ற எல்லார் மேலையும் வந்துட்டு குறைகளை சொல்றாரு, குற்றமும் சொல்லிக்கிறாரு. ஆனா அவர் வந்துட்டு பொறுப்பேற்றுக்கல
The minister has blamed everybody except himself, right?
அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி ஒரே போடா போட்ட உடனே தர்மேந்திர பிரதான் வந்துட்டு ஆடி போயிட்டாரு. ராகுல் காந்திக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னாக்கா திரு அகிலேஷ் அவர்கள் பேசும்போது நீட் வினாத்தாள் வெளியான விவகாரத்துல ஒன்றிய அரசு மிகப்பெரிய சாதனை செஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம ஒரே இடத்துல ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்துட்டு தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு ஒரே போடாக தர்மேந்திர பிரதான் அவர்கள் ஒன்றிய கல்வி அமைச்சராக இருக்கிற வரைக்கும் நீட் தேர்வால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு நியாயமே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அவருடைய பங்குக்கு வந்துட்டு ஒரு தாக்கு தாக்கி இருந்தாரு.
ये मंत्री जी रहेंगे तो न्याय नहीं मिलेगा बच्चों को।
அகிலேஷ் அவர்கள் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வச்ச உடனேதான் ரொம்பவும் பதறி போன திரு தர்மேந்திர பிரதான் வந்துட்டு எதிர்கட்சிகள் ஒவ்வொருத்தர் மேலையும் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை குறைகளை சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்குதான் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லும் போது தர்மேந்திர பிரதான் அவர்கள் தன்னை தவிர மற்றவர் எல்லாத்தையும் மேலே குறைகளையும் குற்றத்தை சொல்லிட்டு இருக்கிறாரு, தன்னுடைய தவறை வந்து திருத்திக்கிற தயாரா இல்லை அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் எம்பி திரு மாணிக்கம் தாகூர் அவர்கள் பேசும்போது நீட் விவகார விஷயத்துல தார்மீக பொறுப்பேற்று திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்துட்டு தன்னுடைய பதவி வந்துட்டு ராஜினாமா செஞ்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது சொன்ன உடனே தர்மேந்திர பிரதானுக்கு இன்னும் கடுப்பாயிடுச்சு.
Accountability and integrity of the office, will the minister consider resigning?
அதற்கு பிறகு திமுக எம்பி திரு கலாநிதி வீராசாமி அவர்கள் பேசும்போது நீட் தேர்வால தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனிதால இருந்துட்டு பல மாணவர்கள் வந்துட்டு தங்களோட உயிர்களை வந்துட்டு இழந்திருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, பல மாநிலங்களையும் நடந்திருக்குது. இந்த நீட் தேர்வால சாமானிய ஏழை மாணவர்களுடைய மருத்துவ கல்வி கனவு வந்துட்டு காவு வாங்கப்படுகிறது அப்படின்றதெல்லாம் எடுத்து உரைத்து தமிழ்நாட்டுல நீட் விவகாரத்துல வந்துட்டு மக்களுடைய மனநிலையை வந்துட்டு அங்க எதிரொலிச்சிருந்தாரு. அடுத்து வந்துட்டு ஆர் எஸ் பி எம்பி திரு பிரேமச்சந்திரன் பேசும்போது நீட் முறைகேடுகளால தேர்வு எழுதுகின்ற மாணவர்களுடைய நம்பகத்தன்மையே கேள்விக்குறியாகுது. ஒவ்வொரு தேர்வுகளிலுமே பதிவு செய்வது முதல் அனைத்து படிநிலைகளிலுமே வந்துட்டு முறைகேடுகள் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவரும் அவருடைய பங்குக்கு பெரிய குண்டா தூக்கி போட்டார். இத்தனை பேரும் வந்துட்டு தொடர்ந்து இந்த நீட் விவகாரத்துல தர்மேந்திர பிரதானை வந்துட்டு ரவுண்டு கட்டி அடிச்ச அடியில தர்மேந்திர பிரதான் வந்து ஒண்ணுமே பேசாம வாயை மூடிட்டே இருந்தாரு. இந்த நீட் விவகாரம் குறித்து பேச்சுக்களை ஆரம்பிச்ச உடனே எப்பவுமே இந்த ஊர் முழுக்க வந்துட்டு ஊழ உதார் விட்டு சுத்திட்டு இருப்பாரு இல்லைங்களா, உலக நாடுகள் முழுக்கவும் ஊழ உதார் விட்டு சுத்திட்டு இருக்கக்கூடிய நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா ஆகட்டும், அவருக்கு வந்துட்டு வால் பிடிச்சிட்டு சுத்திட்டு இருக்கிற நம்மளுடைய அமித்ஷா ஆகட்டும், இவங்க எல் இவங்க எல்லாருமே நாடாளுமன்றத்துல வந்துட்டு இல்லவே இல்லை, மக்களவையை விட்டு வெளியே போயிட்டாங்க. நாடாளுமன்றம் கூடுறதுக்கு முன்னாடியே ஒன்றிய பிரதமர் நரேந்திரா நாடாளுமன்ற வளாகத்துல ரொம்ப பெருமையா இந்த கூட்டத்தொடர் வந்துட்டு சிறப்பாக இதாகும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தார். ஆனா முக்கியமான பிரச்சனை இந்த நாட்டின் எதிர்காலமா விளங்கக்கூடிய மாணவர்களுடைய பிரச்சனையில இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திரா முக்கியமான விவாதத்துல இல்லாம வெளியே பயந்து ஓடிட்டாரு. ஏன்னாக்கா தர்மேந்திர பிரதானே இந்த ரவுண்டு கட்டி அடிச்சவங்க இவர் நரேந்திரா மட்டும் உள்ள இருந்திருந்தாருனாக்கா அடிக்கிற அடியில நரேந்திரா இன்னைக்கே ராஜினாமா பண்ணிட்டு போயிருப்பாரு அந்த நிலைமைக்கான. ஏன்னா நரேந்திராவே நேரடியா இதுல வந்து நீங்க ராஜினாமா செய்யுங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் கூட நாடாளுமன்றத்துல எழுந்திருக்க கூடும். அந்த அளவுக்கு வந்துட்டு மாணவர்களுடைய எதிர்கால நலனை பற்றி கொஞ்சமா அக்கறை இல்லாம இந்த நீட் அப்படின்றதே நம்மளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே சொல்றது இந்த நீட்டுன்றதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மோசடியான தேர்வு அப்படின்றதா. அதாவது வந்துட்டு பணம் படைத்தவர்களுக்காக மட்டும்தான் இந்த நீட் தேர்வு வந்துட்டு பயன்படுமே தவிர ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு பயன்படாது அப்படின்றத மிக தெளிவாக தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு புரிஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த புரிதல் வந்துட்டு வட மாநிலங்களுக்கு எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. அதனாலதான் இன்னைக்கு வந்து நீட் விவகாரம் நாடு முழுக்க பத்தி எரிஞ்சிட்டு இருக்குது. எதிர்கட்சிகள் இப்படி விமர்சனம் பண்ணும் போதே திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் நீட் விவகாரத்துல எதிர்கட்சிகள் தான் அரசியல் செய்யறாங்க, நாங்க எதையுமே மறைக்கல, சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்குது, நீதிமன்றத்துல அனைத்து ஆவணங்களையும் கொடுத்திருக்கிறோம், ராகுல் காந்தி எங்களுக்கு நற்சான்று கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு பேசிட்டு இருந்தாரு. ராகுல் காந்தி என்ன இவங்களுக்கு நற்சான்று கொடுக்க வேண்டியிருக்குது, மக்கள்கிட்டே இவங்களுக்கு நற்சான்று இல்லை அப்படின்றதான் கலை யதார்த்தமா இருக்குது. அது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றத்துல எல்லா ஆவணத்தையும் கொடுத்திருக்கோம்னு சொல்றவங்க இந்த நீட் விவகாரத்துல வினாத்தாள் கசிந்ததற்கான ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தர்மேந்திர பிரதான் வந்துட்டு எதுக்காக அவசர அவசரமா இதை சொல்லணும் அப்படின்ற கேள்வி மக்கள் மனசுல எழும்பி இருக்குது. உச்ச நீதிமன்றமும் தன்னுடைய கிடுக்குப்பிடி கேள்விகளை வந்துட்டு நீட் தேர்வுக்கு எதிராக கேட்டிருக்கிறாங்க. எது எப்படினாலும் சரி, இனி நாளுக்கு நாள் நாடாளுமன்றத்துல சூடு பறக்கும் அனல் பறக்கும் விவாதங்கள் வந்துட்டு கிளம்பும். இருபத்தி மூணாம் தேதி ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பட்ஜெட்டையும் தாக்கல் செய்யறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நாடாளுமன்றத்துல இன்னும் அனல் பறக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். அது குறித்து தொடர்ந்து பேசுவோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாம? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து